பேரறிஞர் அண்ணா உருவாக்கி நூற்றாண்டு கால தலைவர் கலைஞர் அவர்கள் வழிநடத்திய இயக்கம் இந்த இயக்கம். பவள விழா கண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் தலைவர் பொறுப்பில் இருக்கிறேன். வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் நூற்றாண்டு விழா காலத்திலேயும் ஆட்சி பொறுப்பில் இருந்து தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்லும். அதுக்கான வலிமை கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளுக்கு இருக்கு. கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் வென்று நெருப்பாற்றில் நீந்தி அண்ணாவுடைய தம்பிகளா, தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகளா கட்டுக்கோப்பா இருக்கிற இந்த இயக்கத்தை தீரர்கள் கூட்டம்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? உழைப்பை மட்டுமல்ல உயிரையே கொடுத்தவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். தி.மு.க என்னன்னு ஹிஸ்டரியை திரும்பி பார்த்தீங்கன்னா போராட்டம், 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 சிறை, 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 தியாகம், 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 இதுதான் தி.மு.க. இந்திய திணிப்புக்கு எதிரான போர்க்களம், எல்லை மீட்பு போர்க்களம், எமர்ஜென்சி கொடுமைகள், எதேச்சாதிகார அடக்குமுறைகள்னு நம்மளோட மண், மொழி, மானம் காக்க தி.மு.க எதிர்கொண்ட வழிகள் ரொம்ப அதிகம், ரொம்ப பெருசு. அத்தனையும் கடந்து ஆறாவது முறையா ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் தொண்டர்கள் தான். அதனால்தான் காலங்கள் மாறுது, எதிரிகள் மாறுறாங்க, ஆனா தி.மு.க மட்டும் கம்பீரமாக நிலைச்சு நிற்குது. காலந்தோறும் உருவாகுகிற அரசியல் எதிரிகளை சிங்கிள் ஹேண்ட் எதிர்கொண்டு நூற்றாண்டை நோக்கி நடைபோட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய அறிவு பாரம்பரியம் தொடரும் வரை ஆரிய ஆதிக்கவாதிகள், வந்த வழி மறந்த அடிமைகள், அறிவற்ற அரைகுறைகள்னு யாரும் இந்த ஆலமரத்தை அசைச்சு பார்க்க முடியாது. திராவிடம் எனும் அறிவொளி இயக்கத்தால் நிமிர்ந்த தமிழ்நாடு ஒரு நாளும் தலைகுனியாது. பாசிசவாதிகளின் பகல் கனவு இங்கு பலிக்காது. வரலாற்றை படிப்போம், தொடர்ந்து வரலாறு படைப்போம்.